வணக்கம், ஆயுஷ்வான் செய்திகள், நான் உங்கள் ஆனந்தன். தமிழ்நாடு அரசின் செய்தி வெளியீடு துறை எண் 2805 4 23 11. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் பள்ளிக்கல்வித்துறையில் என்னென்ன சாதனைகள் உள்ளது என்பது பட்டியலிட்டிருக்காங்க. இதில் ஒரு பார்வைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேராகிராஃபில் பார்த்தா தெரியும். 4.5 ஆண்டுகளில் தமிழ்நாடு கல்வி வளர்ச்சி முன்னணி மாநிலமாக திகழ்கிறது. அதன் விவரம் ஒரு பார்வை. இந்த பார்வையில் நமக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். ஏடிஎம்கே பீரியடில் அறிவிக்கை வெளியான பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சி அமைக்கும் பொழுது அப்போ தேர்வு நடந்து 3043 முதுகலை ஆசிரியர்கள் நியமனம் பண்ணியிருக்காங்க. 97 வட்டார கல்வியில் நியமனம். ஸோ இது எல்லாம் வந்து இந்த ஆட்சி காலத்தில் நியமனம் செய்ததாக கொடுத்துருக்காங்க. தேர்வு அறிவித்தது அவங்க, நியமனம் பண்ணது இவங்க. சரி, அடுத்து என்னென்னா மிகப்பெரிய ஒரு சாதனை எங்கே குறிப்பிட்டிருக்காங்கன்னா பக்கம் எண் 4ல் போய் பார்க்கலாம். பக்கம் எண் 4ல் பார்த்தீங்கன்னா மாணவர் நலனுக்காக 2023-24 ஆண்டில் 4 தொடக்க பள்ளிகள் நடுநிலைப் பள்ளியாகவும் 6 உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு, இதுதான் மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்குது. 4989 இடைநிலை ஆசிரியர்கள், 5154 பட்டதாரி ஆசிரியர்கள், 3876 முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் என மொத்தம் 14,019 ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிக அடிப்படையில் பள்ளி மேலாண்மை குழுக்கள் மூலம் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். 4.5 ஆண்டு காலங்களில் இது ஒரு மிகப்பெரிய சாதனையை இங்கே பகிரங்கமாக பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, இது வந்து தற்காலிக ஆசிரியர்கள். அடுத்து எட்டாவது பக்கம். எட்டாவது பக்கத்தில் போனீங்கன்னா நேரடியாக சில தகவல்களை சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி இன்க்ரீஸ் இல்லைன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. பிடிடிஆர்பி வேக்கன்சி இன்க்ரீஸும் இல்லை, எஸ்ஜிடிடிஆர்பி வேக்கன்சியும் இன்க்ரீஸும் இல்லைன்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் திருப்பி திருப்பி படித்து பாருங்கள். பல்வேறு கோரிக்கைகள், பல்வேறு கவன ஈர்ப்புகள், பெட்டிஷன், மனு என்னென்னவோ இருந்தாலும் அதையெல்லாம் வந்து ஒரு கருத்தில் கொள்ளாமல் பரிசீலனை பண்ணாமல் பகிரங்கமாக பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிடிடிஆர்பி தேர்வு நடந்தது, அதில் 3192 தான் அறிவித்தோம், நாங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பணியிடம் தரோம், எங்கேயுமே இது வரை அறிவிப்பு வரல. இது மாதிரி ஒரு எஸ்ஜிடி தேர்வு நடந்தது, அதில் 2768 பணியிடம் தான் இருந்தது, இருந்தாலும் நாங்கள் தற்காலிக ஆசிரியர் நியமனம் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ஆசிரியர்கள் தேவை, கூடுதல் பணியிடம் கொடுக்குறோன்னு சொல்லவே இல்லை. இந்த எட்டாவது பேஜில் பார்த்தீங்கன்னா உண்மை புரியும். 3192 பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய பயிற்றுனர் பணியிடங்களுக்கு பணியாளர்களை தெரிவு செய்வதற்கான தேர்வு 4/2/2020 நடத்தப்பட்டது. ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. 3192 எண்ணிக்கை பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய பயிற்றுனர் பணியிடங்களுக்கு தான்.
இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ரெண்டாவது லைன் படித்து பாருங்கள். தகுதியான பணியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். முடிஞ்சிச்சு கதை. தகுதியான பணியாளர்கள் தெரிவு செஞ்சிட்டோம். அதே போல் 2768 இளநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் தேர்வு நடத்தப்பட்டுள்ளது. இதையும் தேர்வு செஞ்சுட்டாங்க. அது இந்த பத்திரிகை செய்தியில் இடம்பெறலை, அவ்வளோதான். தேர்வு நடத்தப்பட்டுள்ளது சொல்லிட்டு பணியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் அப்படின்னு டைப் பண்ணலை. ஏன்னா இது பழைய அறிக்கையை எடுத்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் முடிஞ்சது. இதில் வந்து புதுசாக இருக்குது. இந்த ஒரு லைனை வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை யூடியூபும் கோச்சிங் சென்டரும் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை பண்ண போகுது. என்ன அப்படின்னா, SGT TRB exam announcement டிசம்பரே வரலைங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க பாருங்கள், 2025 டிசம்பர் மாதத்திலும் இடைநிலை ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வு நடைபெற்றுள்ளது. உண்மையிலே இந்த பத்திரிகை செய்தியை திரும்ப பெறப்பட்டு எடிட் பண்ணி டெலீட் பண்ணி தான் வெளியிடணும். இதுதான் உண்மை. 2025 டிசம்பர் மாதத்திலும் இடைநிலை ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வு நடைபெற்றுள்ளது. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே. இடைநிலை ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வு அப்படின்னா இப்போது நவம்பரில் நடந்தது சொல்லியிருக்கணும். 2025 அக்டோபர் நவம்பர் மாதத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெற்றுள்ளது அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு புரியாத புதிராகவே டைப் அடிச்சிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் தகவலை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த தகவல் புதுசாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆயிஷாவில் இணைந்திருங்கள். இது போல் சுவாரஸ்யமான செய்திகள் உடனடியாக வெளியிடப்படும்.